ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 181வது நாமாவளியாக ஓம் கல்யாண கிருதே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மங்களத்தை செய்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கல்யாணம் அப்படின்னா மங்களம், சுபம், நல்ல அதிர்ஷ்டம், ஆனந்தம், செழுமை, நல்ல குணம், இது மாதிரி அர்த்தங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது. அப்படி கல்யாண கிருத்து அப்படின்னா நன்மை தருகிற, லாபம் தருகிற, மங்களம் தருகிற, நற்குணமுடைய அப்படின்னு அர்த்தங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது. அப்படி முருகப்பெருமான் மங்களமான வடிவத்தை உடையவர், மங்களத்தை செய்பவர், எல்லா உயிர்களுக்கும் ஆனந்தத்தை செய்பவர். கல்யாணம்னா சந்தோஷம்னு அர்த்தம். அப்படி எல்லா விதமான சந்தோஷங்களையும் எல்லா பாக்கியத்தையும் செய்பவர் முருகப்பெருமான். அதனால்தான் கல்யாண சுப்பிரமணிய சுவாமி, கல்யாண கணபதி, இதெல்லாம் வார்த்தைகள் வரும். அப்படி மங்களம், கல்யாணம்னா மங்களகரமான வாழ்க்கை, எல்லா அதற்கான அருளை புரிபவராக முருகப்பெருமான இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. அதனால்தான் தீப மங்கள ஜோதி நமோ நம அப்படின்னு வர்ணிப்பார். இப்படி எல்லா விதமான மங்களத்தை இந்த பூமியில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லா விதமான சந்தோஷங்களையும் அடையணும் ஒவ்வொரு உயிருமே. அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும் பொழுது மங்களம் அப்படின்னு சொல்லுவார். மங்களம் என்ப மனைமாட்சி மற்ற அதன் நன்கலம் நன்மக்கட்பேறு அப்படின்னு இல்லற வாழ்க்கையை தொடங்கி இல்லற வாழ்க்கையின் மூலமாக குழந்தை பாக்கியங்கள் எல்லா சந்தோஷத்தையும் அடையிறதுக்கு மங்களம் அப்படின்னுவார். அது மாதிரி முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் இந்த பூமியில் என்னெல்லாம் வேணுமோ, இந்த பூமியில் என்ன தேவையோ அதையெல்லாம் அடைந்து மேலான தேவலோக வாழ்க்கையும் வாழ முடியும். அதனால தான் முருகப்பெருமானுடைய உபாசகர்கள் எல்லாம் முருகனுடைய பிரசாதங்களை கொடுக்கும் பொழுது ஓம் கல்யாணம் தததம் கடாட்சலவதா பக்தாய ஹத்வாரிபூன் கல்யாணாச்சல கார்முகஸ்ய தனுஜம் காருண்யபாதோ நிதிம் கல்யாணாகிருதிமவ்யயம் கிரிசுதா பிரேமாஸ்பதம் பாவனம் கல்யாணாய பஜேனுஜம் கணபதேஹ ஸ்ரீதேவசேனாபதிம் அப்படின்னு முருகனுடைய அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி எல்லா விதமான மங்களங்களும் உண்டாகட்டும், எல்லா விதமான சௌபாகியங்களும் செழுமையும் வாழ்க்கையில் அந்த ஜீவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நல்ல குணங்கள் இதெல்லாம் கிடைத்து எல்லா பாக்கியத்தையும் அடையணும் அப்படின்னு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பண்ணும்போது சொல்லுவாள். அப்படி முருகப்பெருமான் தான் எல்லா விதமான நன்மையை மங்களத்தை செய்பவர், ஒவ்வொரு உயிருக்கும் ஆனந்தத்தை செய்பவர் முருகப்பெருமான் தான். அதனால்தான் முருகனுடைய அனுகிரகம் ஞானத்தை கொடுக்கக்கூடியது.
ஞானஸ்வரூபமானவர். அவருடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான வாழ்க்கையில் எல்லா மங்களமும் தானாக கிடைக்கும். அந்த மங்களத்தை செய்பவராக இந்த நாமாவளி முருகனை வர்ணிக்கிறது. ஓம் கல்யாண கிருதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.